சித்தபதி ராம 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 ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ரமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ஆ ராம ராம ரமா ராம ராம ரமா ராம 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 ராம் ராம ராம ரமா ராம ராம ரமா ராம ராம ரமா ராம ராம ரமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ஆ ஆ ஆ ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ரமா ராம ராம் ராம ராமா ராம ராம ரமா ராம ராம் ராம ராமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ரமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ஆ, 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 நிசனி ராம ராம ரமா ராம ராம ரமா ராம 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 ரமா ராம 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 ராம் ராம ராம ரமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ஆ ஆ ராம ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ரமா ராம ராம் ராம ராமா ராம ராம ரமா ராம ராம் ராம ராமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ரமா ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராமா. இது மாதிரி பாட்டெலாம் பாடி இது மாதிரி ஆனந்தமாக இந்த ராகத்தில் இந்த மெட்டில் அனுபவித்து பாடி பாடி தான் நம்ம அகண்டம்லாம் பண்ணுற அளவுக்கு அகண்டம் ரெண்டு மணி நேரம் தாக்கு பிடிச்சி பண்ணணும்னா இந்த ருச்சி ஃபஸ்ட்டு வந்து ராகத்தில் ருச்சி வரும், அப்போ நாமத்தில் ருச்சி வரும். அப்படியே ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணி தொடர்ந்து நம்ம இது போல் பாடலாகவே பாடி பாடி தான் அடியனுக்கு அப்போ ராமநாமத்தில் ருச்சி ஏற்படுன்னு. அப்போ அகண்ட நாமம் ரெண்டு ஹவர் நான் மூணு ஹவர் கூட பாடலாம், அஞ்சு மணி நேரம் கூட பாடலாம், அஞ்சு மணி நேரம் கூட பகவான் நாமா சொல்லலாம். அந்த ஃபஸ்ட்டு ராகத்தில் ருச்சி வரும். ராகத்தின் மூலமாக ராமநாமத்தை மட்டும் போட்டு பாடணும். அந்த ராகத்தில் வேறு வார்த்தைகள் போடாமல் ராமநாமம் மட்டும் போட்டு பாடணும். வேறு வார்த்தைகள் போ அந்நிய வார்த்தைகள் போடக்கூடாது. ராமநாமம் மட்டும் வச்சு பாடணும்னா பாடி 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 அந்த ராகத்தில் பாட அந்த பா அந்த ராகத்தில் சுவையோடு ராமநாமத்தை எத்தனை ராமநாமம் நம்ம சொல்லிடுறோம் நம்ம ஏரியாமலே. அப்போ அந்த நாம ராமநாமம் என்ன பண்ணோம்னா அது வேலை செய்யும். அது என்ன பண்ண நம்மளுக்குள்ள ருச்சி உண்டாக்கிடும், நாமத்தில் ருச்சி உண்டாக்கிடும். ராகத்தில் ஆரம்பத்தில் ருச்சி உண்டாகும். அப்புறமா அந்த நாமத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல நாமத்தில் ருச்சி உண்டாக்கிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நீ அகண்டம் எத்தனை வேணா எவ்வளோ நேரம் வேணால் அகண்டம் பண்ணலாம். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம். இதுதான் ரகசியம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்மளுக்கு எடுத்த உடனே ருச்சி வராது. ரா நாமத்தில் எடுத்த உடனே அகண்டம் பண்ண ஒரே ராம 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 ராமன் பண்ணால் ருச்சி வராது. முதல்ல வந்து என்னன்னா இது போல் ருச்சியான ராகங்களில் ராமநாமம் பாடி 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 பழகிட்டு அதற்கு பிறகு தான் நமக்கு ருச்சி வரும். அப்போ நாமத்தில் ருச்சி ஏற்பட்டுச்சுன்னா அப்போ நீ அகண்டம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பாடினா கூட உங்களுக்கு சுவையாக தான் இருக்கும், அது சுகத்தையே கொடுக்கும். நாம அப்போ நாம ருச்சி ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் சாதாரணமாக பாடலாம், எப்படி வேணால் நீங்கள் பாடுவீங்க. ராமநாமா எவ்வளோ நேரம் வேணால் அகண்ட நாமா சொல்ல முடியும். அது பகவானுடைய அனுக்கிரகம் கிடைச்சிடும். அதனால் ஆரம்பத்தில் என்னென்னா ருச்சிகரமான ராகங்களில் பாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அதான் ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு நான் போட்டிருப்பேன் முன்னாடி பழைய இதில் பார்த்தா பழைய இதில் ஆரம்ப நிலை பக்தர்கள்னு சொல்லிட்டு பாட்டு பாடிப்பேன். இது போல் சினிமா ராகங்கள் சினிமா ராகங்கள் போடி போட்டு சினிமா ராகங்களில் ராமநாமம் பாடியிருப்பேன். பாடினதுக்கு காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு சினிமா ராகத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த ராகத்தில் பாடி ராமநாமம் பாடி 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 பாடிக்கிட்டோம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா அதற்கு பிறகு நம்ம தொடர்ந்து நம்ம எவ சாதாரணமாக கூட நம்ம ராமநாமா சொல்லினே இருப்போம். ராமநாமா நம்மளை விட்டு நீங்காது. இதுதான் அடியன் ப்ராக்டிஸ் பண்ணுது. இது யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. எனக்கு பார்த்தேன் எப்படி நாம ராமநாமத்தில் எப்படி ருச்சி வரும். நம்ம ரொம்ப நேரம் நாம ராமநாமா சொல்லணும், எப்படி சொல்ல முடியும்? ஆனால் சொன்னால் நல்லதுன்றாங்க. ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ராமநாமா சொன்னால் நல்லதுன்றாங்க, எப்படி சொல்ல முடியும்? சொல்கிறது எனக்கு ருச்சி வரலையே. ராம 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 ராமான்னு கத்துனா கொஞ்ச நேரம் ஆச்சு, கொஞ்ச நேரம் சொன்னால் போர் அடிக்குது, ஒரு மாதிரி ஆகுது. சரி போதும், பத்து நிமிஷம் போதும், இருபது நிமிஷம் போதும், எழுந்துக்கலாம் தோணுது. அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அதனால் என்ன பண்ணேன், உடனே பார்த்தேன். சரி அப்போ ராகங்களில் பாடுறாங்க, அந்த ராகம் நம்மளுக்கு ஒத்து வராது. அவங்க வந்து கர்நாடக சங்கீதத்துலேயே வேறு ஏதோ ராகத்துலேயே பழைய ராகத்தில் பாகவதர்லாம் பாடுற ராகம்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அவங்களாம் வந்து வேறு ஒரு ராகத்தில் பாடுறாங்க. அதில் ஏதாவது எனக்கு ருச்சிகரமாக இருந்தால் எடுத்துப்பேன் அந்த ராகத்தில். அந்த ராகத்துலேயும் ருச்சிகரமான ராகம் மட்டும் எடுத்துப்பேன். மற்ற ராகம்லாம் நம்மளுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த ராகம்லாம் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு பார்த்தேன், நம்மளுக்கு என்ன பகவான் தான் குரு, பகவானே நீ எனக்கு சொல்லிக் கொடுன்னா உனக்கு பிடிச்ச ராகத்தில் பாடு அப்படின்னாரு பகவான். பகவான் பிடிச்ச ராகத்தில் பாடினா ஆள் தான். எனக்கு சினிமா ராகம் ரொம்ப பிடிக்கும். சரி சினிமா மெட்டிலே சினிமா மெட்டிலே பாடி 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 அப்படியே இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டு அப்படியே ராமநாமா தொடர்ந்து பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அப்புறமா இன்றைக்கி வந்து தொடர்ந்து அகண்டம் சினிமா ராகம்லாம் ரொம்ப பாட மாட்டாங்க எங்கேயுமே பஜனை கூடத்தெல்லாம். ஏன்னா அங்கே வந்து ஏதாவது ஒரு ராகம் பா பாடுவாங்க. இப்போ ராமநாமாவில் கூட பார்த்தா அது மாதிரி ஒன்று ரெண்டு பாடினாங்க. ரொம்பலாம் வந்து பார்த்தா சாதாரண நல்ல தெய்வீக ராகத்தில் தான் பாடுவாங்க இல்லையா? எல்லாம் பழைய சம்பிரதாயத்தில் இருக்கிற இப்போ என்ன ராகம், ராம ராம அந்த ராமநாமத்தை வேற ஒரு ராகத்தில் பாடுவாங்களே அந்த ராகத்தில் பாடுவாங்க. அது மாதிரி ராகத்தில் தான் பாடுவாங்களே தவிர நமக்கெல்லாம் நம்ம சினிமா ராகம் தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம அந்த ராகத்தில் தான் பாடுவோம். இவங்க என்ன என்ன பண்ணுவாங்க, வேறு ராகத்திலலாம் பாடுவாங்க. வேறு ராகத்துலலாம் அந்த ராகம்லாம் நம்மளுக்கு சிலது ருசிக்கும், சில ராகங்கள் நம்மளுக்கு ருசிக்காது, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பனாக சொல்கிறேனே, இதெல்லாம் யதார்த்தமாக சொல்கிறேன். நான் யாரையும் நிந்திக்கலை, யாரையும் இது பண்ணல. யதார்த்தமாக எனக்கு போர் அடிக்குது, எனக்கு மனசில் அது ஃபிக்ஸ் ஆகலை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதில் சில ராகங்கள் ருச்சியாக இருக்கும், அந்த ராகத்தை மட்டும் எடுத்துப்பேன். அது ராம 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 இந்த இந்த ராகம்லாம் ருசியாக இருக்கும், இதை எடுத்துப்பேன். அதுபோல் சில ராகங்கள்லாம் பிடிக்கும், அந்த ராகத்தை மட்டும் அவங்கள கேதர் பண்ணிப்பேன். மற்ற ராகங்கள்லாம் நம்மளுக்கு அப்படியே நான் எடுத்துக்க மாட்டேன். அப்போ எனக்கு பிடிச்ச ராகம்னா என்ன, பகவான் தானே குரு. பகவான் சொல்லிக்கிறேன் பாரு, அங்கே என்ன பாடுறாங்க பாரு. அங்கே ஒருத்தர் வந்து என்னென்னா ஒன்று ரெண்டு வந்து ஒரு சினிமா பாட்டு ராகம் ஒன்று ரெண்டு பாடினாங்க. அது எனக்கு அந்த அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். எனக்கு பரவாயில்ல, அப்போ சினிமா ராகத்துலேயும் பாடலாம் அப்படின்னு ஒரு கை கொடுத்தது அந்த இடம் மாம்பழத்தில் ராமநாமத்தில். அங்கே ஒருத்தர் பாடினார், அதுவும் அந்த பறவை போல். ஓகே, அப்போ நம்மளும் சினிமா பாட்டில் பாடலாம் பாடலாமா நான் கேட்டேன் அவர்களை. இதெல்லாம் நான் ராகம் முக்கியம் இல்லை, நாமா தான் முக்கியம் அப்படின்னாரு. ஓகே, பர்மிஷன் கிடச்சாச்சு. அதுதான் அங்கே நம்ம இஷ்டப்படுற ராகத்துக்கு இங்கே பாடுற மாதிரி அங்கே ராமநாமத்தில் பாட முடியாது. அவங்க வந்து வேற ஒரு ராகத்தில் பாடுவாங்க, நார்மலாக பாடுவாங்க. அதெல்லாம் பாடவும் கூடாது அந்த இடத்துல, அந்த இடத்துல பாட முடியாது. ஆனாலும் நம்மளுக்கு வந்து ஏகாந்தமாக பாடுறோம்ல, நம்மளுக்கு ருச்சி வரணும் ராமநாமத்தில், அதெல்லாம் நம்ம ஏகாந்தமாக பாடுறோம், நம்ம எப்படி வேணால் பாடலாமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணேன், எனக்கு சினிமா ராகங்களை பிடிச்சது, அந்த ராகத்தில் பாடி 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 இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி அகண்ட அகண்டமாக சொல்ல முடியுது. அப்போது என்ன பண்ணோம், நியா நியாயமாக பார்த்தா சினிமா ராகத்தில் பாடின எனக்கு சினிமா பாட்டில் தானே புத்தி போனோம். ராமநாம ராமநாமத்தை வச்சு பாடினா கூட அந்த ராகம் சுவையாக இருக்குன்னு சொல்லி அந்த ராகத்தில் உள்ள வார்த்தைகளை போட்டு மறுபடியும் சினிமாவில் தானே நான் கீழே தானே இறங்கணும். ஆ இப்போ என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனின் மனம் குளிர அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது. அதனால ராம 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 ரமா ராம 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 ரமா ராம் ராம ராமா ராமா ராமா, பௌதிகமான ரா வார்த்தை. அதை பார்த்து நான் எனக்கு என்னென்ன புத்தி அங்கே தானே போனோம். சரி, இளையராஜா சாங்ஸ் நல்லா இருக்கு, சரி உடனே அந்த மகாலட்சுமின்றவங்க நடிச்சிருக்காங்க அந்த படத்தில், ராணி தேனின்ற படம், ஓகே அதெல்லாம் தெரியும். ஓகே, உடனே அந்த பாட்டில் தானே நம்ம புத்தி போனோம். ஆ அவங்க என்னென்ன பாட்டு பாடுகிறாங்க அப்படின்ட்டு அப்படியே கூட சேர்ந்து அந்த இளையராஜானுடைய சாங்கு, இளையராஜா என்னென்ன பாட்டு பாடுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இளையராஜா என்னென்ன பாட்டு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு அந்த இதில் தான் நான் போனோம். ஆனால் எனக்கு கீழே புத்தி போகலையே, இப்போ அகண்ட அகண்டமாக ராமநாமம் பண்ணுறேனே, அப்போது நம்மளை கெடுத்துட்டாது. நீங்கள் ராமநாமா போட்டிங்கனாவே கெடுதல் நல்லதாக மாறிடும். எப்படி பௌதிகமான ராகம், அது பௌதிகமான ராகம் என்னை இந்த அகண்ட நாமத்துக்கு கொண்டு வந்து விட்டுடும். இதுதான் விஷயம். அப்போது நம்ம கெட்டு போக மாட்டோம். எந்த ராகத்தில் போடுறியோ போடு போட்டுக்கோ, ஆனால் அது ராமநாமத்தை சேர்த்துக்கோ. ராமநாமம் சேர்த்துல படிப்படியாக உன்னை கீழ்நிலைக்கு கொண்டு போகாது, அது மேல்நிலைக்கு தான் கொண்டு வரும். இப்போ நான் மேலே மேலே நான் கீழ்நிலையில் இருக்கிற அந்த பாட்டுங்கள்லாம் நான் சினிமா பாட்டுங்களாவே நான் பாடி நின்றுருக்கணும். நியாயமாக பார்த்தா ராமநாம வச்சு பாடினேன், அப்போ அந்த ராகங்கள் ரொம்ப ருசியாகுதுன்னு சொல்லிட்டு பாடி பாடி அப்போ நான் அந்த ராகங்களே என்ன பண்ணோம், சினிமா பாட்டு எதுக்கு ராமநாமம் பாடணும், சினிமா பாட்டிலே பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பாட்டில் இருக்கிற மாதிரி அந்த அந்த வார்த்தைகளே போட்டு பாடினா நல்லா சுவையாக இருக்குமே அப்படின்னு நான் இறங்கிடணும்ல. அப்படி இறங்கலையே. இப்போ அகண்ட அகண்டமாக ராமநாமம் பாடுறோமே, அப்போ என்னன்னா ராமநாமத்தை நம்ம எந்த பொருளையும் பகவத் விஷயத்துக்காக பயன்படுத்தினா அது பவித்திரமாயிடும். இது ராகங்கள்லாம் சுத்தமானது தான். அப்போ அந்த ராகங்களை சினிமா ராகங்களை நான் போட்டு பாடினாலும் ராமநாமத்தை கடைசியில் எங்கே கொண்டு வந்து விட்டுது? ஆ இன்னைக்கு அகண்டத்தில் கொண்டு வந்து விட்டுக்குது. நிறைய ராமநாமம் எழுத வச்சுக்குது. அப்போ பாகவதம் படிக்க வச்சிருக்கு, எல்லாமே பண்ணி வச்சிருக்கு இல்லையா? அப்போ அந்த சினிமா ராகங்கள் பாடினதுனால பாகவதத்தை விட்டேனா, ராமாயணத்தை விட்டேனா, இல்லை பகவான் நாமத்தை விட்டேனா? எந்த ராகன்ற முக்கியம் இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் அந்த சினிமா ராகங்களில் போடுற வார்த்தைகளை, பௌதிகமான வார்த்தைகளை போடாமல் ராமநாமத்தை கலந்து பாடினதுனால ஒன்றும் கெட்டு போடல, கெட்டு போயிடல. நல்லா அதிகமான ராமநாமத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்தது, அதிகமான ருச்சி ஏற்பட்டு நிறைய அகண்ட அகண்டமாக பண்ணுறேன். இதை விட வேற என்ன வேணும்? பிரத்யக்ஷ பிரமாணம். பிரத்யக்ஷமாக அந்த பிரமாணத்தோட நான் சொல்ல முடியும் என்னால். இப்போ நான் அனுபவிக்கிறேனே, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? பிரத்யக்ஷமாக அனுபவிக்கிறேனே, அது உண்மை தானே? அப்போது அதனால் எந்த ராகன்ற முக்கியம் இல்லை. சரி, சபையில் பாட முடியாது, சபையில் வந்து சினிமா பாட்டு ராகம்லாம் பாடினா அங்கே ஏற்றுக்க மாட்டாங்க, ஓகே. நீ ஏகாந்தமாக பாட, ஏகாந்தமாக உனக்கு பிடிச்ச ராகத்தில் சினிமா பாட்டு ராகத்திலே பாட, ராமநாமத்தை பாட, பாடி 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 அனுபவிச்சுக்கோ. அனுபவித்து நல்லா சுவைச்ச பிறகு ஃபஸ்ட்டு ராகத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, பின்னாடி நாமத்தில் இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். அது பகவானுடைய நாமா இல்லை, சாதாரண நாமா இல்லை, பகவான் நாமா உன்னை சிப்ரம் பௌதி தர்மாத்மா சீக்கிரமாக உன்னை நல்ல வழிக்கு தான் திருப்பமே தவிர அது நமே பக்த பிரணஷ்யதி. ஒரு பக ஒரு பொழுதும் தன் பக்தன் கெட்டு போக பகவான் விடவே மாட்டான். என் பக்தன் நாசம் அடைய மாட்டான், கெட்டு போக மாட்டான் அப்படின்னு பகவான் வாக்கு சொல்லியிருக்காரு. அப்போ அவன் நாமத்தை சொல்லிட்டு நம்ம கெட்டு போயிடுவோமா? நம்ம பௌதிகமான ராகத்தில் பாடுறதுனால பௌதிகமான பாட்டு பாடுவோமா? அது எப்படி பௌதிகமான பாட்டு வரும்? வராது. பௌதிகமான ராகத்தை நீ எடுத்துக்கிட்ட, அந்த பாட்டை ஒன்றும் எடுத்துக்கல, நீ அந்த ராகத்தை தான் எடுத்துக்கிட்ட, பாட்டை ஒன்றும் எடுத்துக்கல. அப்போ அந்த ராகத்தை எடுத்துக்கின அதில் என்ன போட்டேன், ராமநாமத்தை போட்டேன். ராமநாமத்தை பா போட்டு பாடினதுனால நீ என்ன கெட்டு போயிட்ட? கெட்டு போகல, மேலே மேலே ராமநாமம் உனக்குள்ள விருத்தியாச்சு. இப்போ சாதாரணமாக ராமநாமம் சொல்ல சொன்னால் இப்போ ரெண்டு மணி நேரம் நாம சங்கீர்த்தனம் பண்ணோம், அகண்டம் பண்ணோம். இது மாதிரி எத்தனை காலைல ரெண்டு மணி நேரம், இப்போ மத்தியானம் ரெண்டு மணி நேரம், இல்லை சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் பண்ண போகிறோம். அப்போ நான் தொடர்ந்து வரும் ஆறு மணி நேரம், ஆறு மணி நேரம் அகண்டம் பண்ண முடியுமா? ஆறு மணி நேரம் அகண்டம் பண்ண முடியுமா? பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பண்ணுறோமே நம்ம.
பண்ண முடியும். அதான் சொல்கிறேன், நாமா தான் நாக்கில் நாமா வரணும், அதான் பெரிய விஷயம். நாக்கில் நாமா வந்துச்சுன்னா அப்புறம் நீ எந்த ராகத்துலனா போடு போட்டு பாடி எப்படியாவது நாமத்தை வர வச்சுக்கோ, நாமத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோ, நாமத்தை உருவேற்றிக்கோ, அதிகரிச்சுக்கோ. ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி நாமா, அதுக்கப்புறமா நீ நாமத்தை தவிர வேறு எதையும் திரும்பி பார்க்க மாட்டேன். அந்த அளவுக்கு நாமத்தில் உனக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும். நாமம் நிஷ்டையாயிடும். நாம நிஷ்டை நம்மளுக்குள்ள சித்திச்சு நாம சித்தி ஏற்பட்டோம். கண்டிப்பாக சொல் கண்டிப்பாக சொல்கிறேன், பகவானே பிரத்யட்சமாயிடும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது உண்மை. அதனால் ராமநாம சத்தியம், சத்தியஹே சத்தியஹே ராமநாம் சத்தியஹே. ராமநாம சத்தியமா இல்லையா? சத்தியம் தானே. அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் சத்தியமானதாக மாறும். அசத்தான வாழ்க்கையாக போகாது. சத்தியமான வாழ்க்கை மோட்சம் அடைவோம் நாம் நிச்சயமாக. நித்திய உலகத்தை நாம் அடைவோம், அதுதான் உண்மை. அதனால் எந்த ராகன்றது முக்கியம் இல்லை. ராகத்தில் பாடி எனக்கு அப்படி தான் ராகங்கள் பாடி இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ அகண்ட அகண்டமாக பாட முடியுது. இதுதான் பிரமாணத்தோடு சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு வேறு யாரும் பிரமாணம் இல்லை, என் வாழ்க்கையே பிரமாணம் எனக்கு. நான் நிதர்ச நான் நிதர்சனமாக பார்க்குறேனே, அவ்வளோதான். இதை நீங்கள் எல்லாரும் யார் யார் ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, நாமத்தில் ருச்சி ஏற்படாது, ருச்சி ஏற்படாது. ஃபஸ்ட் எத்தனை ருச்சி ஏற்படாது, கண்டிப்பாக ருச்சி ஏற்படாது தான். ஆனால் பக்தரோட பாடினா ருச்சி ஏற்படும். ஆனால் சில பேர் என்னென்னா அந்த ராகத்தில் அவங்க பாடுற ராகத்தில் சில பேர் இவங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு ஒத்துக்கோ, ஃப்ராங்காரு, புரியுதா? எதுவுமே வந்து இது பண்ணாது, தயங்காத, ஷையாக இருக்காத. தையாக இருந்தேன்னா நம்ம நாம விருத்தி ஆகாது. அங்கே போனால் அந்த பிடிக்காத ராகத்தில் பாடுறாங்கன்னு சொல்லிட்டு நீ மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு அப்புறம் என்ன பண்ண அங்கே நாமத்துக்கே போகாமல் இருக்கிறத காட்டிலும் சரி அந்த நாமத்தை நம்மளுக்குள்ளே எப்படி டெவலப் பண்ணணும் அதை பார்க்கணும், அதில் எப்படி முயற்சி எடுக்கணும். ஆ அப்படின்னா நான் அந்த ராகம் உனக்கு பிடிக்கல, சரி உனக்கு பிடிச்ச ராகத்தில் ராமநாமம் பாடிக்க. இந்த ராமநாமம் நல்லதுன்னு தெரியுது, இந்த ராமநாமம் எல்லா பாபங்களையும் போக்கிடுன்னு தெரியுது, இந்த நாம ராமநாமம் நம்மளை எல்லா சேமத்தையும் கொடுக்குன்னு தெரியுது. அது எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி தக்க வச்சுக்கணும், அதுக்கான வழியை பாருங்க. வழியை பார்த்தா அப்போ ருச்சிகரமான ராகத்தில் சரி அந்த சபையில் நம்ம இந்த சினிமா ராகம் பாட முடியாது, சரி ஓகே விட்டுரு. அங்கே வந்து அவங்க ராகத்தில் பாடுறாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான், ஒன்று ரெண்டு சினிமா ராகம் பாடினாங்க, அது கூட டக்குன்னு டெலீட் பண்ணிடுறாங்க. அதை ரொம்ப பெருசாக எடுத்துக்கல அதை. ஆமாம், அவங்க வந்து என்னென்னா அந்த பஜனை ராகத்திலேயே மகான்கள் பாடின அந்த பஜனை ராகத்திலேயே பாடுறாங்க, அவ்வளோதான். ராம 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 ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர சு சுகுமாரா அப்படின்னு ஒரு பாட்டு வருது இல்லை, அந்த பாட்டு அந்த ராகத்தில் அதெல்லாம் வந்து பஜனை பாட்டு, அந்த ராகத்தில் அவங்க பாடுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராகம் இதெல்லாம் ஒரு ராகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற ராகங்கள்லாம் பிடிக்காதுல்ல எனக்கு, அது ஆமாம் எனக்கு பிடிக்கல தான், ஒத்து வரல தான், செட் ஆகலை. ஆனால் எனக்கு பிடிச்ச ராகத்தில் நான் பாடுறேன், பாடி இப்போ நாம டெவலப் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம யோசிக்கணுங்க. ஒன்றும் இல்லை, நாமத்தை நமக்குள்ளே எப்படி தக்க வச்சுக்கிறது, அதை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு யோசித்து நம்ம நாம பிக்கப் பண்ணிக்கிறது தான் நம்ம பார்க்கணுமே தவிர நாமத்தை விட்டுறக்கூடாது. நாமா தான் ரொம்ப முக்கியம். ராகம் ராகம் போனால் போயும்போது ராகம் வந்து ஆரம்பத்தில் தேவைப்படுது, நாமத்துக்காக ராகம்.
அதுதான் அந்த ராகத்தில் பாடுறோம், சுவையை வளர்த்துக்கிறோம் நாமத்தில். அப்போ நாம தொடர்ந்து அகண்டமாக அதை பண்ணுறேன், பண்ண வச்சிடும். அது ராமநாமமே நம்மளை திருத்திடும். ராமநாமே குருவாக வந்து நிற்கும். ராமநாமே நான் ராமநாமா வேற இல்லை, பகவான் வேற இல்லை. பகவானே குருவாக வந்து நமக்கு புத்தியில் புகுத்தி நம்ம நாமத்தை அதிகரிக்க செய்வான். இந்த ராகத்தில் ஃபஸ்ட்டு பாடுங்க, அப்புறம் நாமத்தை அபிவிருத்தி செய்வான். பகவானே ஆவர்த்தி பண்ண வைப்பான் உங்களை. ஆட்டோமேட்டிக்காக நல்ல வழிக்கு தான் நீங்கள் போவீங்க தவிர ஒருபொழுதும் கெட்டு போக மாட்டீங்க. பகவானை நம்பி வந்தவன் கெட்டு போக மாட்டான். பகவான் நாமத்தை நாக்கில் தொட்டுட்டா ஒரு நாமா சொன்னால் கூட அது வீண் போகாது. ஒவ்வொரு நாமாவும் வேல்யூபிளான நாமா, ரொம்ப பவித்திரமானது. நாமா வந்து ரொம்ப சக்தி உள்ளது. எப்படி ராமர் வந்து ராவணன் கும்பகர்ணன்லாம் அழிக்கக்கூடிய சக்தி ராமருக்கு இருக்கோ அத்தனை சக்தி அந்த நாமத்தில் பொருத்திருக்கான் பகவான். ஏன்னா நாமமே ராமன், ராம நாமமே ராமர் தான், ராமர் தான், ராமர் தான் ராமர் நாமமே, ராமன் தான் ராம நாம வடிவத்தில், ராம ராம ராமனே தான் ராம நாம வடிவத்தில் வந்திருக்காரு கலியுகத்தில். கலியுகத்தில் நாம வடிவத்தில் பகவான் வந்திருக்கார். அப்போ அந்த கலியுகத்தில் நாம வடிவத்தில் பகவான் வேற இல்லை, பகவான் நாமா வேற இல்லை. அப்போ அந்த சக்தி, அந்த ராவண கும்பகர்ணனை அழிக்கிற சக்தி, துன்பங்களை போக்கக்கூடிய சக்தி, அப்போ வாலி போன்ற துஷ்டர்களை அழிச்சு அந்த சுக்கிரனை வாழ வைக்கிற சக்தி அந்த ராமநாமத்துக்கு இருக்குமா இருக்காதா? அப்போ ராமநாமத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ராமநாமா சொல்லும்போது உன்னை சேமமாக தான் வாழ வைக்குமே தவிர உன்னை வீழ்ச்சி அடைய செய்யவே செய்யாது. நம்புங்கள், பயனடைவீர்கள். அவ்வளோதான். பிரயோஜனம் உண்டாகும் நமக்குள்ள வாழ்க்கையில், சேமம் உண்டாகும், சகல மங்களங்களும் உண்டாகும், சரள சகல சௌபாக்கியங்களும் நம்மளுக்குள்ள உண்டாகும். நிச்சயமாக ராமநாமத்தை பிடிச்சிங்கன்னு நம்ம கரையேறிடலாம். அதனால் தொடர்ந்து எந்த ராகத்துலையாவது பாடி நமக்குள்ள அபிவிருத்தி பண்ணிங்க. ஏகாந்தமாக பக்தி பண்ணுங்க, ஏகாந்தமாக நாமா சொல்லுங்க, இது போல் பாடலில் பாடி நாமத்தை விருத்தி பண்ணிங்க. அப்புறம் தொடர்ந்து நீங்கள் நாம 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 அம்மா நாமத்தை விட்டு விலகவே மாட்டீங்க. நீங்கள் வேற தர்மங்கள் கூட வேண்டாம், அந்த ராமநாமே போதும்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு பித்து பிடிச்சிடும் ராமநாம. இதெல்லாம் நிதர்சனமாக அனுபவித்து சொல்கிறாங்க, அனுபவித்து மகான்களும் சொல்லியிருக்காங்க. அடியேன்னு சொல்கிறேன். அன்றைக்கி அந்த காலத்துலலாம் தியாகராஜ கீர்த்தனைகள்லாம் அந்த கீர்த்தனைகள் வேறு தெய்வீகமான கீர்த்தனைகளை பாடினார். இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் நம்மளுக்கு அதெல்லாம் ருச்சிக்குமா ருச்சிக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். அன்றைக்கி வந்து ருச்சிச்சுது, இன்றைக்கி ருச்சிக்குமான்னு கேட்டால் ருச்சிக்குது. அது அது அந்த தூய ஞானம் உடையவர்களும் ருச்சிக்குது. நாங்களாம் பாமரர்கள், நாங்கள் பௌதிகவாதிகள், எங்களுக்கெல்லாம் ருச்சிக்குமான்னு கேட்டால் எங்களுக்கு இந்த எங்கள் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து வாழ்ந்தது இந்த சினிமா பாட்டில் தான். அப்போ அந்த சினிமா பாட்டு ராகத்தில் நான் பாடிக்கிறோம், அவ்வளோதான். ஏகாந்தமாக நம்ம என்ன பண்ணோம், நம்ம விரலுக்கு தகுந்த வீகம், நம்மளுக்கு அவ்வளோதான் ஞானம். நம்மளுக்கு அந்த தியாகராஜ கீர்த்தனைகள்லாம் ரசிக்கிற அளவுக்கு அவ்வளோ சங்கீத வித்வான் கிடையாது, சங்கீத ஞானம் நம்மளுக்கு கிடையாது. அடி நம்மளுக்கும் சொல்லக்கூடாது, எனக்கு கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் போதாது, ஞானம் போதாது இல்லை, ஞானமே கிடையாது. அப்புறம் என்ன, எனக்கு ராமநாமா வரணும், அப்போ எனக்கு பிடிச்ச ராகத்தில் நான் பாடுறேன், இவ்வளோதான் விஷயம். அந்த ராகத்தை நம்ம பாடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நாமா விருத்தி ஆகும். நாமா தான் முக்கியம், ராகம் எந்த ராகத்தில் பாடுறது முக்கியம் இல்லை. அந்த தியாகராஜ சுவாமியே சந்தோஷப்படுவார் நீ ராமநாமா சொன்னான். ஆமாம், அவர் தொண்ணூத்தாறு கோடி சொல்கிறாரு, நீ அதை இன்னும் நிறைய சொல்கிறேன்னு சொன்னான், நீ அது மாதிரி நீயும் நிறைய சொல்கிறேன்னு சொன்னால் பக சந்தோஷப்படுவார். நீ எந்த ராகம் முக்கியம் இல்லை, ராகம் சுத்தமானது தான். அதில் சினிமா அந்த பௌதிகமான வார்த்தைகள் தான் போடக்கூடாது.
அப்போது நாமத்தை போட்டு நம்ம ராமநாமத்தை பாடலாம். பாடி பாடி நமக்குள்ளே டெவலப் பண்ணிக்கலாம். சரி, ராம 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 ராம. அதனால் கண்டிப்பாக நாம் இந்த வழியை ஃபாலோ பண்ணி நம்ம நாமத்தை டெவலப் பண்ணிக்கிட்டால் நிச்சயமாக ஒரு நாள் அகண்டமாக அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கூட நீங்கள் ஒரே ஆள் பாட முடியும். ஒரே ஆள் தம் கட்டி பாட முடியும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு நாம சத்தை நாம பலம் கொடுக்கும் நமக்கு. நம்ம தம் கட்டி பாடுற அளவுக்கு பலம் கொடுக்கும் அந்த ராமநாமா, அவ்வளோ சக்தி கொடுக்கும். அதனால் ஆயிரம் யானை பலம் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு இந்த ராமநாம சக்தி உடையது. அதை முழுசாக நம்புகிறேன், எல்லாரும் நம்புங்கள். அவ்வளோதான். ராம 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 ராம. விட்டா பேசினே இருப்பேன், நிறைய விஷயம் சொல்லுவேன் ராமநாம பற்றி. நான் சொல்லிகிட்டே இருந்தால் டைம் ஆகிடுது இல்லையா? சரி, இதோட பூர்த்தி பண்ணி. ராம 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 ராம. ஸ்ரீராமநாம சங்கீதம் கி ஜெய். ராம ராம. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ராம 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 ராம.